பாமக பொதுக்குழு கூட்டத்துக்கு நிறுவனர் ராமதாசிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டு இருப்பதாக கூறிய அக்கட்சியின் வழக்கறிஞர் பாலு, அவர் கலந்து கொள்ள வேண்டும் என்பதே தங்களது விருப்பம் என்று தெரிவித்துள்ளார்.
விதி பதிமூன்றின் படி நிறுவனருக்கு அழைப்பு விடுக்கப்படும்.
ஐயோ, நேற்று அதை சொல்லியிருக்கோம், நீதிமன்றத்திலையும் சொன்னோம். நேரடியாகவும் இமெயில் மூலமாகவும் வாட்ஸ்அப் இதன் மூலமாகவும் அவருக்கு உரிய விதத்தில் அவருக்கான அழைப்பு என்பது விடுக்கப்பட்டிருக்கு.
கட்சி சட்ட விதிகள் ஏதாவது மாற்றம் கொண்டு வர வாய்ப்பு இருக்கா இன்றைய பொதுக்குழு?
அதெல்லாம் தீர்மானத்துக்கு பிறகுதான் முடிவு எடுக்கப்படும். பொதுக்குழுவில் கலந்து கொள்ளக்கூடிய நிர்வாகிகள் பேசுறாங்க. அவங்க சொல்லக்கூடிய கருத்தின் அடிப்படையில் தேவையான நிர்வாக தீர்மானங்கள் வடிவமைக்கப்பட்டு அது தீர்மானமாக கொண்டு வரும்.
நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் இல்லாமல் நடைபெறக்கூடிய முதல் பொதுக்குழு, அவர் கலந்து கொள்ளாத ஒரு பொதுக்குழுவா இருக்கு
அப்படின்னு நீங்க சொல்லாதீங்க. நாங்க வருவார் என்று எதிர்பார்க்கிறோம், வரணும்னு விரும்புறோம்.
பாமகவின் பொதுக்குழு கூட்டத்திற்கு எதிராக சிலரின் தூண்டுதலின் பேரில் ராமதாஸ் சார்பில் வழக்கு தொடரப்பட்டதாக அக்கட்சியின் பொருளாளர் திலகபாமா விளக்கம் அளித்துள்ளார்.
எப்பயுமே மக்கள் பணியாற்றுறதுல தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய கை ஓங்கிதான் இருக்குதுன்னு நாங்க நம்புறேன். இந்த தீர்ப்பு மட்டும் கிடையாது, இது கூட இல்லாம நாங்க கடந்து போகணும்னு தலைவர் எல்லா உள்ளிட்ட சாதாரண பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டனும் ஆசைப்படுறோம். மருத்துவர் ஐயாவை நாங்க எல்லாருமே உயிரா நேசிக்கிறோம். சில தடங்கல்கள் நடந்துட்டு இருக்கு, அது எல்லாம் நாங்க கடந்து மீண்டு வருவோம். நாங்க வந்து மருத்துவர் ஐயா வழக்கு தொடர்ந்ததாவோ அவரும் தந்தை அவர் வழக்கு, நீங்க என்னிட்ட கேட்டீங்கன்னா நான் மகன் தந்தை இதை பேச மாட்டேங்க. நான் கட்சியோட பொருளாளர், அப்போ கட்சியோட அடிப்படையில இருந்து தான் நான் பேசுவேன். எங்களை பொறுத்த வரைக்கும் இது சில தூண்டுதல்கள்னால் நடத்தப்படுகிறது. ஐயாவின் வயோதிகத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஐயாவை கையேந்தவும் அரவணைக்கும் நாங்கள் காத்திருக்கிறோங்கிறதா எங்களோட.
தன்னை ராமதாஸ் பொதுச் செயலாளர் ஆக்கவில்லை என்று கூறியுள்ள வடிவேல் ராவணன் சட்டப்படி தான் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக விளக்கம் அளித்துள்ளார்.
மருத்துவர் ராமதாஸால் தான் நீங்க பொதுச் செயலராக உருவாக்கப்பட்டீங்க, அறிவிக்கப்பட்டீங்க.
அத அப்படி இல்லை, அப்படி சொல்லக்கூடாது.
அப்படி இருக்க
பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை கொண்டிருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர் அப்படி சொல்லணும். Not nominated but elected. புரியுதுங்களா?
மருத்துவர் ராமதாஸ் தான் உங்களை முன்னிறுத்தினாங்க இல்லையா?
ஐயோ, ப்ரப்போஸ் பண்ற யார் வேணாலும் ப்ரப்போஸ் பண்ணுவாங்க, அது வேறு. நான் பொதுக்குழுவால் முறைப்படி, விதிப்படி, சட்டப்படி, தேர்தல் ஆணையத்தினுடைய ஏற்பின்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பொதுச் செயலாளர். நான் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறேன். என் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பின்னாலே நாம் அணிவகுத்து நிற்கிறோம்.